கோபிசெட்டிப்பாளையம் அருகே உள்ள கொடிவேரி அணையில் முன்னாள் அமைச்சர் கே.ஏ. செங்கோட்டையன் எம்.எல்.ஏ. நேரில் பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டார். பவானிசாகர் அணை நீர்பிடிப்பு பகுதிகளான நீலகிரி, கொங்குமரகடா உள்ளிட்ட பகுதிகளில் கடந்த சில தினங்களாக பெய்து வரும் கனமழை காரணமாக பவானிசாகர் அணை தனது முழு கொள்ளளவான 102 அடியை எட்டியது. அதனைத் தொடர்ந்து அணைக்கு வரும் உபரிநீர் அப்படியே பவானி ஆற்றில் வெளியேறப்பட்டு வருகிறது. படிப்படியாக அதிகரித்து வரும் உபரிநீர் வெளியேறப்பட்டு வருகிறது. கொடிவேரி அணை வழியாக சுமார் 16,000 கன அடி உபரிநீர் வெளியேறி வருவதால் அணை முற்றிலும் நீரால் மூடப்பட்ட நிலையில் காட்சியளிக்கிறது. இதைத் தொடர்ந்து கொடிவேரி அணை பகுதிக்கு சுற்றுலா பயணிகள் உள்ளே வர தடை விதிக்கப்பட்டுள்ளது. பங்களாபுதூர் மற்றும் கடத்தூர் காவல்துறையினர் மற்றும் நீர்வளத்துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த நிலையில் முன்னாள் அமைச்சரும் கோபிசெட்டிப்பாளையம் தொகுதி சட்டமன்ற உறுப்பினருமான கே.ஏ. செங்கோட்டையன் கொடிவேரி அணையை நேரில் சென்று பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டார். அதனைத் தொடர்ந்து கே.ஏ. செங்கோட்டையன் செய்தியாளர்களிடம் பேசுகையில், பவானி ஆற்றில் அதிக அளவு நீர் வந்து கொண்டுள்ள நிலையில் கரையோரம் உள்ள பொதுமக்கள் அனைவரும் பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என அறிவுறுத்தினார்.
நீர் இன்று 18,000 கனஅடி தண்ணீர் கொடிவேரி அணை வழியாக திறக்கப்பட்டிருக்கிறது. இங்கே குளிப்பதற்காக ஆயிரக்கணக்கான பேர் சுற்றுலா மையமாக இருந்து இங்கே குளித்துக் கொண்டிருக்கிறார்கள். இங்கு கூடுதலாகவும் தண்ணீர் வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. இதயம் புரட்சித் தலைவர், இதயம் புரட்சித் தலைவர் அம்மா வழியில் நடைபெறுகிற அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சார்பாக நாங்கள் அனைவரும் வருகை தருகிற சுற்றுலா பயணிகளுக்கும் பொதுமக்களுக்கும் எங்களுடைய வேண்டுகோள், ஆற்றங்கரையோரம் எச்சரிக்கையாக நீங்கள் உங்கள் பயணங்களை மேற்கொள்ள வேண்டும். சுற்றுலா பயணிகளாக இருக்கின்றவர்கள் இங்கே கூடுதலாக தண்ணீர் திறக்கப்பட்டிருக்கிறது. அதற்கு பிறகு தண்ணீர் குறைந்ததற்கு பிறகு அரசின் சார்பாக அதற்கு அனுமதி பெற்றதற்கு பிறகுதான் இதிலே நீங்கள் குளிப்பதற்கு ஏதுவாக அது அமையும்.
என் லோகோ மேலே.
ஆகவே வருகை தருகிற சுற்றுலா பயணிகளுக்கு ஒரே வேண்டுகோள், இதில் எச்சரிக்கையாகவும் பாதுகாப்பாகவும் தங்களுடைய பயணங்களை மேற்கொள்ள வேண்டும் என்று எங்கள் அனைவர் சார்பாகவும் அன்போடு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம்.
லோகோ மேலே.